உலகெங்கும் வாழும் சர்வம் டிவி நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேனலோட பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் ராகு கேது பெயர்ச்சினால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன, அதற்கான வழிபாடுகள், அதற்கான பரிகாரங்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கன்னி ராசி அன்பர்களுக்கு 2025ஆம் ஆண்டு ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கன்னி ராசி அன்பர்களுக்கு வருகின்ற மே மாதம் 18ஆம் தேதி சரியாக மாலை 7:35 மணிக்கு உங்கள் ராசிக்கு 6ஆம் இடம் சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்தில் ராகு பகவானும் 12ஆம் இடத்தில் கேது பகவானும் பெயர்ச்சியாக போகிறார். இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு நீண்ட காலத்துக்கு பிறகு, அதாவது ஒரு 3 வருடங்களுக்கு பிறகு, மினிமம் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் மிகப்பெரிய ஒரு மலர்ச்சியை வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் கண்டிப்பாக கொடுக்க போகுது. காரணம் என்ன கேட்டிங்கன்னா, ராசியிலே இருந்த கேது பகவான் மிகப்பெரிய பாதிப்புகளை அதிகமாக கொடுத்துருக்கார். நிறைய கன்னிராசி அன்பர்களுக்கு மனக்குழப்பங்கள். முதல்ல என்னென்னா, வாழ்க்கையில் எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாதுன்னு தெரியாமல் நிறைய தவறான முடிவுகளை கடந்த ஒரு 3 வருடமாக எடுத்திருப்பீங்க. அதனால் நிறைய பிரச்சனைகள். தொழிலில் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு கடன் சுமை அதிகமாக இருந்திருக்கும். நல்ல வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க, திடீர்னு ஒரு பிஸ்னஸ் பண்ணி ஆரம்பித்து மாட்டிகிட்டு இருப்பீங்க. நிறைய கன்னிராசி என்பவர்கள் ஃபுட்டு சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணி மாட்டினவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதே போல் கன்னி ராசி என்பவர்கள் நிறைய பேருக்கு வேலை சம்பந்தமான பிரச்சனைகள், வேலையில் தொந்தரவுகள், வேலையில் பார்த்திங்கன்னா நெருக்கடியான ஒரு சூழ்நிலை. நிறைய பேர் பேப்பர் போட்டுடலாமா, வேலையை விட்டு போயிடலாமா அப்படிலாம் சொல்லி வேலையை விட்டவங்களும் ஒரு மிகப்பெரிய பாதிப்பில் இருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே விமோச்சனத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சி பலனாக இருக்க போகிறது. முதல்ல பார்த்திங்கன்னா வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும் சார். தேவையில்லாத விஷயங்கள், தேவையில்லாத நெருக்கடிகள் உங்களுக்கு வராது. நீண்ட காலமாக எதிர்பார்த்திருந்த சம்பள உயர்வு கிடைக்கும். ப்ரொமோஷன் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணுறீங்க, என்னை விட ஒன்றுமே வேலை செய்யாதவங்களுக்கெல்லாம் ப்ரொமோஷன் கிடைச்சிது, எனக்கு கிடைக்கல. அவங்களுக்கு எல்லாருக்கும் வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இந்த ராகுகேது பயிற்சி இருக்க போகுது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த கன்னி ராசி என்பவர்களுக்கு கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு பிரச்சனை நிறைய சந்திச்சிட்டீங்க. ஒரு ஆஃபீஸில் வேலை பார்த்தா கூட ஏதாவது ஒரு பிரச்சனை, வெளியில் எங்கேயாவது ஒரு கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அதில் ஒரு கோர்ட்டு கேஸு. அதே போல் நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு தொழிலில் தேவையில்லாத கோர்ட்டு கேஸு அலைய வச்சுட்டாங்க என்ன அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை.
கணவன் மனைவி கருத்து வேறுபாடுனால கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, டைவர்ஸு, இந்த மாதிரி பலவிதமான வம்பு வழக்குகளை கோர்ட்டு கேஸை சந்தித்த ராசி என்பவர்கள் இந்த கன்னி ராசி என்பவர்கள். இப்போ இந்த உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் ராகு பகவான் வருவது அந்த கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிகப்பெரிய ஒரு மாற்றம், அதில் வெற்றியை பெறக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த கன்னி ராசி என்பவர்களுக்கு கொடுக்க போகுது. தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நீண்ட நாளுக்கு பிறகு தொழிலில் ஒரு முன்னேற்றம், லாபம். நினச்ச விஷயம் நடக்காமல் இருக்குது சார், நான் வந்து தொழிலில் நல்லா பண்ணிகிட்டு இருந்தேன், கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த தொழிலில் நஷ்டம் அதிகமாக வந்துருச்சு, கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அந்த கடன்லேருந்து விடுதலை, வாய்ப்புகள் அதிகம், லாபம் அதிகமாக கொடுக்கக்கூடிய பயிற்சி பலனாக இருக்க போகிறது. ஏன்னா தொழில் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்குமே என்ன காம்படிஷன் நிறைய கன்னிராசி அன்பர்கள் சொல்லி ஃபோன் பண்ணதை பார்த்துருக்கேன். முத மாதிரிலாம் பிஸ்னஸ் இல்லை சார், ரொம்ப காம்படிஷன் ஆகிடுச்சு. எப்போவுமே காம்படிஷன் இருக்க தான் செய்யுது. ஆனால் நேரம் சரியில்லாதனால அந்த காம்படிஷன் சொல்லக்கூடிய அலையில் நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க. ஆனால் அந்த ராகு பகவான் 6ஆம் இடத்துல வரும்போது அந்த காம்படிஷன்லாம் ஒன்றுமே இல்லாமல் போயிடும். நீங்கள் போய் ஒரு கொட்டேஷன் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அது ஆர்டராக கன்ஃபார்ம் ஆகிடும். இந்த மாதிரி தொழிலில் ஒரு மேன்மையை அடையக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக ராகு கேது பயிற்சி இருக்க போகுது. அதே போல் முக்கியமாக கணவன் மனைவிக்குள்ளே இருந்த கருத்து வேறுபாடு நீண்ட காலமாக பார்த்திங்கன்னா பிரிஞ்சு வாழக்கூடிய ஒரு சூழல் கன்னிராசி என்பவர்களுக்கு இருந்தது. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, அது காரணம் என்ன, கூட இருக்கவங்களா இருக்கும், உங்களுக்கு பர்சனலாக எதுவும் இருக்காது. ஆனால் கூட இருக்கவங்களால் அதனால் ஒரு பிரச்சனைகள், அதனால் ஒரு வில்லங்கம், அதனால் கோர்ட் கேஸு. சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் பேசுனீங்க அப்படின்னா சேர்ந்து வாழறதுக்கான சூழ்நிலை வரும். நீண்ட காலமாக திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இந்த ராகு கேது பயிற்சி இருக்க போகுது. அதே போல் திருமணமாகி கோர்ட்டு கேஸு டைவர்ஸ்லாம் ஆகிடுச்சு சார், ரெண்டாவது திருமணத்துக்கு ட்ரை பண்ணுறோம், அவங்களுக்கு எல்லாருக்குமே வரக்கூடிய காலகட்டங்களில் இரண்டாம் திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புள்ள பயிற்சியாகவும் இந்த ராகு கேது பயிற்சி இருக்க போகுது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு வெளிநாடு யோகத்தை 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் கொடுக்க போகிறார். பார்த்திங்கன்னா பணம்லாம் கட்டி சில பேர் வீசாலாம் ட்ரை பண்ணி கேன்சல் ஆகிருக்கும், சில பேர் ஏமாற்றங்கள் வந்திருக்கும். பணம் கொடுத்து கடன் வாங்கி கொடுத்தவங்களாம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் பணம் திருப்பி வராமல், உங்களுக்கு வேலையும் நடக்காமல், வெளிநாடும் போக முடியாமல் ரெண்டும் கட்டாலும் மாட்டிகிட்டு இருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் வெளிநாடு வாய்ப்பு வரும். வெளிநாட்டிலையும் இருப்பீங்க. வெளிநாட்டில் இருந்து வேலை போயிடுச்சு சார், திடீர்னு என் கம்பெனி மூடிட்டாங்க, எனக்கு வந்த மேனேஜர் என்னை விட்டு வேலையை விட்டு அனுப்பிச்சிட்டான் சார், ஒரு ஈகோ ப்ராப்ளத்தில், இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனை வெளிநாட்டில் இருக்கவும் சந்திச்சிங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு நிவர்த்தி, நல்ல மாற்றம், முன்னேற்றம் ஏற்படும். இந்த 12ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறது முதல்ல வந்து உங்களுடைய செலவுகளை குறைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இருக்க போகுது. எல்லாருக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னா வருமானம் வருது, எனக்கு செலவு மட்டும் அதிகமாக இருக்குது, சம்பளம் வருது சார், 10ஆம் தேதிக்குள்ளே எல்லா சம்பளமும் காலியாகிடுது, பிஸ்னஸ் பண்ணுறேன், பணம் வருது, அது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக செலவுக்கு தான் போகுது. வட்டி கடனாக இருக்கட்டும், ஹவுசிங் லோனாக இருக்கட்டும், அதுவும் பார்த்திங்கன்னா கடந்த காலகட்டத்தில் நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு மருத்துவ செலவுகள், அம்மா அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைனா நிறைய மாத்திரையே வாங்கிட்டு இருக்கேன் சார், மாதம் 10,000 ரூபாய்க்கு. அம்மா அப்பாவுக்காக ஆப்ரேஷன் பண்ணேன், எனக்கு ஒரு ஆப்ரேஷன் நடந்துச்சு, எனக்கு ஒரு விபத்து நடந்துச்சு, இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் மருத்துவ செலவுகள்லாம் நடந்திருக்கும். அது எல்லா வகையிலும் உள்ள செலவுகள் நீங்களே சொல்ல போகிறீங்க. மே மாதத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய தேவையில்லாத செலவுலாம் டக்குன்னு குறைஞ்சிச்சு சார், நான் சிலதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன், அதெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படி அப்படியே கட் ஆகிடுச்சு, என்னை அறியாமலே அதெல்லாம் குறைச்சிட்டேன் நான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையை அந்த கிரகங்கள் தான் கண்டிப்பாக கொடுக்குது. அந்த மாதிரி ஒரு அற்புதமான வாய்ப்பை இந்த 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் கொடுக்க போகிறாரு. நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை, இம்போர்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை அனுகூலமான சூழ்நிலைகள் உண்டு. யாரெல்லாம் கன்னிராசியில் இருக்க நிறைய கன்னிராசி என்பவர்கள் டெக்ஸ்டைல் ஃபீல்டில் இருப்பீங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய பேர் எக்ஸ்போர்ட், அது எந்த பொருளாக இருந்தாலும் சரி எக்ஸ்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கன்னிராசி என்பவர்களுக்கு எப்பவுமே வரும். அந்த மாதிரி பிஸ்னஸ் செட் ஆகும் நிறைய பேருக்கு. அவங்களுக்கு எல்லாருக்குமே வரக்கூடிய அந்த ராகு கேது பயிற்சி வெளிநாடு சம்மந்தப்பட்ட யோகங்களை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக இருக்க போகுது. நிறைய பேர் யோசிப்பீங்க, சார் நான் வெளிநாடு எக்ஸ்போர்ட் பண்ணேன், அதில் தான் பணம் லாக் ஆகிடுச்சு, அதில் தான் குவாலிட்டி ரிஜெக்டில் நான் அப்படியே டோட்டலாக லாக் ஆகி உட்காந்துட்டேன், 10 லட்சம் போயிடுச்சு, 20 லட்சம், அதெல்லாம் தப்பான நேரத்தில் செய்யும்போது சில பிரச்சனைகள் வரும். அதேமாதிரி உங்கள் சுய ஜாதகத்தையும் பார்த்துங்க, உங்கள் ஜாதகத்தில் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கா, என்ன பொருளை எக்ஸ்போர்ட் பண்ணலாம்னு தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுட்டு பண்ணுறது ரொம்ப நல்லது. ஆனால் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் வரும். இம்போர்ட் பண்ணுறவங்க நல்ல ரேட்டில் உங்களுக்கு பொருள் வரும். அதேமாதிரி லாஜிஸ்டிக்ஸ் ஃபீல்டில் இருக்கவங்க, கன்னிராசி என்பது நிறைய பேர் லாஜிஸ்டிக்ஸ் ஃபீல்டில் இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி. அது சாதாரண வண்டி வாகனத்துலேருந்து, கார்லேருந்து, லாரியிலேருந்து, டெம்போலேருந்து, கடல் கடந்து போர்ட் மூலிமா எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணக்கூடிய லாஜிஸ்டிக்ஸ் ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு பெரிய வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி பலனாக இருக்க போது. மொத்தத்தில் இந்த ராகு கேது பயிற்சி கன்னி ராசி அன்பர்களுக்கு அதிகமான முன்னேற்றம், லாபம், நினச்ச விஷயம் நடக்கிறது, சுப நிகழ்ச்சிகள், வீடு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய ஒரு நிலை, திருமண யோகம், மறு திருமண யோகம், அனைத்து விதமான பிரச்சனை, நீங்கள் எந்த பிரச்சனை வேணால் இருக்கலாம் உங்களுக்கு லைஃப்பில், அதை எல்லாத்தையும் நிவர்த்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இந்த 2025ஆம் ஆண்டு ராகுகேது பயிற்சி கன்னி ராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைக்கு தகுந்தால் போல், தசாபுத்தி தகுந்தால் போல். சில பேருக்கு பார்த்திங்கன்னா ராகு திசை, கேது திசை, புதன் திசை, சனி திசை சில பேருக்கு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு எப்பவுமே உண்டு. அது அந்தந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைக்கு தகுந்தால் போல் மாறுபடுது. அதனால் ஜாதகம் பார்த்து கொள்வது மிக மிக சிறப்பு. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம்.
டீட்டெயிலான ஜாதகம் வேணும், தசாபுத்தி விவரங்களுடன் ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் வெறும் 300 ரூபாய்க்கு கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள்லேருந்து திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், தேவ பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.